வணக்கம், En Kai Pakkuvam சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கும் ஒரு வெஜிடபிளில் செஞ்ச சட்னி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வெஜிடபிளில் செய்கிற சட்னி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். இந்த சட்னியும் ஒரு குறிப்பிட்ட வெஜிடபிளில் செஞ்சதுன்னு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சொன்னால் தான் தெரியுமே தவிர அது தெரியாமலேயே எல்லாரும் வேணும் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் முள்ளங்கியை நல்லா கழுவிட்டு தோல் சீவி வட்ட வட்டமாக வெ வெட்டி வச்சுருக்கிறேன். இது நம்ம ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம், தண்ணியில் போட்டு வேக வைக்க போகிறதில்ல. அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், அஞ்சு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் தேங்காய், ஒரு பத்து கருவேப்பிலை, உப்பு, புளி. வாங்க முள்ளங்கி எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முள்ளங்கியை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அந்த பாத்திரத்தில் குக்கர் குக்கரில் தண்ணி வச்சு இந்த பாத்திரத்தை அதுக்குள்ளே வச்சு மூடி போட்டு விசில் போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் மட்டும் விட்டு எடுக்கிறேன். முள்ளங்கி ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். எனக்கு இதுதான் ஈஸியான மெத்தட், நான் இதை தான் எப்போதுமே ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் வேணால் இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டில் நீங்கள் வச்சு கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஆவி போனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். முள்ளங்கி வந்து ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வெந்திருக்கு. இதை தான் நம்ம சட்னியில் சேர்க்க போகிறோம். இந்த சேம் டைமில் நம்ம அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்க்காம உளுந்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். நல்லா வாசம் வர வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நான் அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். எனக்கு இந்த காரம் போதும். உங்களுக்கு தேவை அப்படின்னா, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கூட ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா இதில் கருவேப்பிலை வந்து கருகக்கூடாது, அந்த பச்சை நிறம் மாறாமல் அப்படியே இருக்கணும். அந்த வாசனை தான் வந்து இந்த சட்னியோட ஹைலைட்டு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இப்போ வறுத்து எடுத்துருக்கிற எல்லா பொருட்களும், அதாவது கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, தேவைக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி உள்ள காஞ்ச மிளகா, இது கூடவே பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, புளி. இதில் நான் சேர்த்துருக்கிற உப்பு வந்து ரெண்டாவது போட போகிற முள்ளங்கிக்கும் சேர்த்தே தான் நான் சேர்த்துருக்கேன். இதை ஒன்றும் பாதியமாக நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். அதாவது பருப்பு எல்லாம் ஒன்று ரெண்டுமா நொறுங்கினதுக்கப்புறமாட்டு நம்ம மீடியம் சைஸ் தேங்காவை சின்ன சின்னதாக நறுக்கி இது கூட சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட தேங்காய் முத்தி இருந்தது அப்படின்னா அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இருக்கிற தேங்காய் நல்லா விளைஞ்ச காய் அப்படின்றதுனால நான் அதை அப்படியே சேர்த்துருக்கேன். ஒரு வேளை காய் கொஞ்சம் இலசாக இருந்துச்சுன்னா காஞ்ச மிளகாயோட அதையும் நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துக்கோங்க. இது அரைச்சதுக்கு அப்புறமாட்டு தான் நம்ம வேக வச்சுருக்கிற முள்ளங்கியை சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் தண்ணி சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஓரளவுக்கு நல்லா சட்னியை அரைச்சதுக்கப்புறமாட்டு வேக வச்சுருக்கிற முள்ளங்கியை நான் இது கூட சேர்க்குறேன்.
இதில் நம்ம இப்போ தண்ணி சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதை இப்படியே அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இந்த சட்னிக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து கொட்டியிருக்கேன். இட்லி தோசைக்கு சூப்பரான சட்னி இது. நீங்கள் இதை இன்னும் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ட்ராவலுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், கெட்டும் போகாது. இதை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுத்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு உங்கள் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.